வரா வரா, உட்கார வச்சு என்னன்னு கேட்டுடுங்க.
என்ன எல்லாரும் என்னமோ மாதிரி இருக்கீங்க? ஏன்டி சங்கதி?
வா, முதல்ல வந்து உட்கார்.
என்னப்பா?
ஏமா, இந்த ராசிங்கிறது யாரு?
ராசியா?
ஆமா, ரா புள்ளி சி. யார் அது?
இத எங்க இருந்து எடுத்தீங்க?
சந்திரமண்டலத்துல இருந்து. கேட்டது பதில் சொல்லு. யார் அவன்?
இங்க பாருங்க, நான் இல்லாத பையன் பெட்டி யார் திறந்தது?
ஆமா, உன் பெட்டி பெரிய பேங்க் லாக்கர் பாரு, உனக்கு கேட்டுதான் திறக்கிறதுக்கு விவஸ்தை கிட்டவளே. இப்ப அதுதான் முக்கியம். யாரு இந்த ராசி?
ஓ, அப்ப நீதான் இந்த வேலை பண்ணியா? நினைச்சேன்.
உங்களுக்கு எல்லாம் மரியாதை கொடுத்து என் பெட்டியை பூட்டாம போன பாருங்க, என்ன சொல்லணும்? ஏமா ஒருத்தர் இல்லாத புத்திரட்டு தரமா உங்க பெட்டியை கொடாயிரது அநாகரிகம்னு உனக்கு தெரியாது?
ஆமா, நீ பண்றது ரொம்ப நாகரிகம். இப்ப நாங்க பண்றது அவன் அநாகரிகமா போயிடுச்சு.
இப்ப நான் என்ன அநாகரிகமா பண்ணிட்டேன்?
ஏ விஜய், இங்க பாரு, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இங்க உட்காந்து வாய் அடிச்சிட்டு இருந்தா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்ன பண்ணுவ?
எந்திரிச்சு அரஞ்சனா பல்லெல்லாம் கொட்டிடுறேன் ராஸ்கல். உன்ன மாதிரி இருந்து லவ் அடிக்கிறே நீ.
இத பாரு, இது என்னோட பர்சனல் மேட்டர். தயவு செஞ்சு இதுல நீ மூக்கு நுழைக்காத.
என்னடி என்னடி
உட்கார்றா.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசணும் உங்க பெட்டி போச்சிருவேன். நான் உன் கூட பிறந்த இன்னொரு அண்ணன், தேவைப்பட்ட உன் முடிய பிடிச்சி கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. பர்சனல் மேட்டர் நீ என்கிட்ட இங்கிலீஷ் பேசி காமிக்கிறேனே. இப்ப நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்ற, இங்க ஒரு கொலை ஒண்ணு சொல்லிட்டேன்.
டேய், உன்னை உட்காருன்னு சொன்னல, உட்காந்து தொலையண்டா. அண்ணனும் தங்கச்சி அடிச்சு ஊரை கூட்ட போறீங்களா? இந்த பாருமா, உன் பொட்டிக்குள்ள 10 15 காதல் கடுதாசிங்க. உங்க அம்மா வேற ஏதோ தேடுறப்ப பார்த்தா, எடுத்து பார்த்தா என்னமோ மாதிரி இருந்தது. நீ என்னமோ ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு இருக்க நாங்க நினைச்சுட்டு இருக்கோம். நீ என்னடா இப்படி திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்க?
இங்க பாருங்கப்பா, நான் பண்றது திருட்டுத்தனமும் இல்ல, நான் ஒண்ணும் ஒழுக்க கடை நடந்துக்கவும் இல்ல. இப்ப என்ன, நான் ஒருத்தர மனசார விரும்புறேன், அந்த மனுஷனை என் மேல உசுரைய வச்சிருக்காரு. நானா சொல்ல நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களா தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதுக்கு என்னமோ நான் கொலை பண்ணிட்ட மாதிரி கடந்து குதிக்கிறான்.
ஏய், என்ன நாக்கு நீளுது, மரியாதையா பேசு.
கேட்டு வாங்குறியா? மரியாதை தானே வரணும், தெரிஞ்சுக்கோ.
ஐயோ, ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சும்மா இருங்களேன்.
முதல்ல அவனை சும்மா இருக்க சொல்லுங்க.
சரி விடு. சரிதாயா, நீ ஒருத்தனை லவ் பண்ற, பையன் யாரு, என்ன ஜாதி, என்ன மதம், எங்க வேலை பாக்குறான்?
பேரு சிதம்பரம், ரா சிதம்பரம். அதான் ரா புள்ளி சி. என்ன கேட்டீங்க? ஜாதி மதமா? அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்ல, அதனால நான் கேட்கல. ஆனா இந்துன்னு தெரியும்.
அப்போ நீ ஜாதி கட்டை எவனையாவது இங்க இழுத்துட்டு வருவ, அதுக்கு நாங்க ஒத்துக்கணுமா?
ஒத்துக்காத. உன்னை யாராவது வற்புறுத்துனாங்களா? கட்டிக்க போறதுன்னா நீ இல்ல.
ஓஹோ, இங்க பாரு, இது எங்க குடும்பம்.
உங்க குடும்பம். அப்ப என்னென்ன குப்பத்தொட்டுல இருந்து பொறுக்குனாங்களா? இங்க பார், இந்த குடும்பத்துல உனக்கு இருக்கிற அக்கறை எனக்கும் இருக்கு. அதுக்காக என் நம்பிக்கைகளையும் தனித்துவத்தையும் விட்டு கொடுக்கணும்ன்ற அவசியம் எனக்கு இல்ல.
ரொம்ப பேசுறா அவ.
ஏமா, பையனுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா, என்ன வேலை பாக்குறான்?
டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் வச்சிருக்காரு, நீங்க கூட பாத்திருக்கீங்கப்பா.
நான் பார்த்திருக்கேனா? எங்க?
இங்கதான் நம்ம வீட்டுக்கு 4-5 வாட்டி வந்திருக்காரு. இது ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு.
யாரா அது?
என்னையா கேக்குறீங்க? உங்க பொண்ணையே கேளுங்க.
யாருன்னு சொல்லி சொல்லேண்டி.
மா, போன தீபாவளி அன்னைக்கு இது ஃப்ரெண்டு சீனோட இங்க ஒருத்தர் வந்தார்ல,
எனக்கு ஞாபகம் இல்லையே,
அதுக்கப்புறம் கூட 4-5 வாட்டி இங்க வந்திருக்காருப்பா.
தெரியலையே. ஏண்டா யாரா அது?
யாரு? நம்ம சீனு கூட ஒருத்தன் திருட்டு மொழி முடிச்சுட்டு வருவானே, எலும்பு கொடுக்கு சட்டை போட்ட மாதிரி ஒல்லியா ஒசரமா அசிங்கமா ஒரு தாடியை வச்சுக்கிட்டு இந்த சனிக்கிழமை சாவற மாதிரி அவனா?
அவ்வளவுதான் அப்பா, ரொம்ப ஓவரா போதும், அப்புறம் சொல்லிட்டேன்.
யாருடா அவன்?
எவனோ ஒரு தொடப்பு கட்ட. இவன் நம்ம சீனு கூட ஒருத்தன் வருவானேம்மா, பாருங்க 4-5 வாட்டி வந்திருக்காங்கிறா, உங்க யாருக்கும் ஞாபகம் இல்ல. அப்படி ஒரு மூஞ்சி பாத்தியா இருக்கு. இந்த சீனு ராஸ்கல் வரட்டும், கண்ட கண்ட நாயங்களாம் வீட்டுக்குள்ள கூட்டு வந்து பேரை கெடுத்து வச்சிருக்கான்.
இங்க பாரு, அவர் நாய் என்ன அப்புறம் மரியாதை கெட்டு போயிடும்.
என்னடி என்னடி பண்ணுவ? ஒட்டை சாச்சன் பாக்குறான், அரைஞ்சிரும் செவில் பிஞ்சிரும். வழி விடு.
அடே என்னடா போற?
சீனு விட்டு வரலாம், போயிட்டு வரேன், வந்து சொல்றேன்.
எதுக்குடா? டேய் அவன் சண்டை கிட்ட போட்டு தொலைக்காதடா. இவன் ஒருத்தன், இவன் மானத்தை வாங்குறான், இவன் உயிரை வாங்குறான், தலை எழுத்து.
போடா, பெரிய இவன்.
நீ படிச்சவ, புத்திசாலி பொண்ணு, நீ போய் இந்த மாதிரிலாம் நடந்துக்கலாமா?
நான் இப்ப என்ன பண்ணிட்டேன் இந்த ஆள்களுக்கு குத்த சொல்றீங்க? நான் ஒருத்தர் விரும்புறேன், அவரே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். இது தப்பா?
அப்ப உன் கல்யாணத்துல எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்றியா?
அப்படி சொன்னா என் கல்யாணம் உங்க ஆசீர்வாதத்தோட நடந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
இல்லைன்னா
இல்லைன்னா நான் வேற விதமா யோசனை பண்ண வேண்டி வரும்.
ஏங்க இவ என்ன பெனாத்துறா? எனக்கு ஒரே புரிய மாட்டேங்குது.
சரி, புரியுற மாதிரி சொல்றேன். எனக்கு 24 வயசாகுது. நானும் சம்பாதிக்கிறேன், அவரும் சம்பாதிக்கிறாரு. நீங்க ஒத்துக்கிட்டா உங்க ஆசீர்வாதத்தோட என் கல்யாணம் நடக்கும்.
ஒத்துக்கலைன்னா
இல்லைனாலும் நடக்கும். நான் வெளியே போய் அவரை கல்யாணம் பண்ணிப்பேன். நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க.
என்னங்க இந்த பொண்ணு இப்படி பேசிட்டு போகுது? நீங்க மந்திரிச்சுட்டு கோழி மாதிரி உட்காந்துருக்கீங்களே.
மறவதான் என்ன என்ன பண்ண சொல்ற? பொண்ணு மேஜர், சம்பாதிக்கிறா.
எல்லாம் நீங்க வளர்த்த வளர்ப்பு.
வீட்டுக்குள்ள என் தங்கச்சி டாவடிக்கடா நீ.
ஃபர்ஸ்ட் சட்டன் கையில இருந்து ஆபீஸ்க்கு வந்து இன்டீசென்ட் பிஹேவ் பண்ணிட்டு இருக்க.
டேய், என் தங்கச்சி டாவடிச்சா இல்லையா நீ?
யாரு நானா? பைத்தியமா விளையாடிட்டு இருக்க?
டேய், என் தங்கச்சி லவ் லெட்டர் எழுதா நீ?
உன் தங்கச்சியை லவ் பண்ணல, லெட்டர் எழுதலையா? என்ன விஷயம்?
ஃப்ரெண்டு நினைச்சா உங்க வீட்டுக்கு கூட்டு போனா என் பேரே கெடுத்துக்காடா.
டேய், நீ என்னடா ரா சிதம்பரம்?
நான் ஃபர்ஸ்ட் சட்டன் கையடியா?
சட்டையை கையில என்ன பண்ண?
வா நடக்கிறத வேற.
என்ன பண்ணுவ? டேய், இல்ல, யாரா பிடிக்கிறா? டேய், பொய் சொல்றாங்க. பண்றது பண்ணிட்டு பொய்யார சொல்ற. பண்றத பண்ணிட்டு பொய்யா சொல்ற. பண்றத பண்ணிட்டு பொய்யா சொல்ற. வா, ஏறா. பா, உட்கார.
இல்ல பரவாயில்ல.
டேய், உட்காரு. அப்பா, இவன் தான்ப்பா உங்க பொண்ணோட ராஜகுமாரன்.
டேய் ஒரு நிமிஷம் உள்ளவா.
ஏண்டா நீ என்னடா அவனை இப்படி இழுத்துட்டு வந்திருக்கீங்க? என்ன இருந்தாலும் நாளைக்கு நம்ம பொண்ணை கட்டி போறவல்ல.
ஓ, அப்ப நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா?
உன் தங்கச்சியை பத்தி உனக்கு தெரியாதாடா? நாம வேணாம்னு சொன்னாலும் வீட்டை விட்டு வெளியே போய் அவனை கட்டிக்க போறா.
அதுக்கு அவன் ஒத்துக்கணுமே.
என்னடா சொல்ற?
என்னடா எங்க வீட்டுக்கு வர மாதிரி வந்து என் தங்கச்சியை டாவடிக்கிறான்னு கேட்டப்பா.
என்ன சொல்றான்?
கிடையவே கிடையாதுங்கிறா.
ஐயோ, அப்ப இவேண்டா இப்படி சொல்றா?
தெரியலையே.
ஏய், அவ சொன்ன பையன் அவன் தானா? நல்லா தெரியுமா?
எனக்கு நல்லா தெரியும்பா, இவன் தான் நம்ம சீனோட ஃப்ரெண்டு ரா சிதம்பரம்.
அப்படிலாம் இல்லைங்கிறானா?
அதானே சொல்றேன்.
அப்ப அந்த லெட்டர்ஸ் எல்லாம்?
வாங்க அவ்வளவு வச்சு கேட்டுருவோம்.
விஜய், இந்த தம்பியை தான் நீ லவ் பண்றதா சொன்னியா?
ஆமா.
அவர் அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாதுங்கிறாரு.
யார் சொன்னது? இவன் சொன்னானா?
ஆமா, நான் தான் சொன்னேன். என் தங்கச்சியை லவ் பண்றேன்னு கேட்டேன், இல்லவே இல்லைன்னு சத்தியம் பண்றான். டேய், நீ சொல்ற, நீ இவ்வளவு லவ் பண்றியா?
நான் தான் சொன்னேன், அப்படி எதுவும் கிடையாதுன்னு.
என்ன தம்பி இப்படி சொல்றீங்க? எத்தனை லெட்டர்ஸ் எழுதிருக்கீங்க?
நான் லெட்டர் கிட்டலாம் யாருக்கும் எழுதல
அப்ப என் பொண்ணுக்கும் உங்களுக்கும் இடையில எதுவுமே இல்லைங்கிறீங்களா?
சார். நான் எத்தனை வாட்டி தான் சொல்றது, ஆளாளுக்கு மாத்தி மாத்தி கேட்டுட்டு இருக்கீங்க. கிடையாது கிடையாது கிடையாது.
சரி தம்பி, நீங்க போலாம்.
என்னப்பா அவனை போக சொல்றீங்க?
வாய மூடிட்டுறா. நீங்க போங்க தம்பி, கூட்டிட்டு போச்சுன்னு. விஜய், சாப்பிடவாமா?
எனக்கு பசிக்கல.
ராத்துல வயித்த காய போடக்கூடாது, எழுந்து சாப்பிடவா?
எனக்கு வேண்டாம்.
வாப்பா கேண்டீன் போலாம்.
இல்ல, நீ போயிட்டு வா.
ஏன் நீ வரலையா?
நீ போயிட்டு வா.
என்னப்பா ஏதாவது ப்ராப்ளமா?
ஒன்னும் இல்ல.
காலையில இருந்து பாக்குறேன், பயங்கர மூட் அவுட்ல இருக்க. என்ன விஷயம் சொல்லுப்பா.
ஒன்னும் இல்ல.
விஜி
பா உட்காருங்க. என்னப்பா இங்க வந்திருக்கீங்க?
நீ நைட்டும் சாப்பிடல, காலையிலையும் சாப்பிடல, மத்தியானத்துக்கு எதுவும் எடுத்துட்டு வரல. மனசு கேட்கல, அதான் கிளம்பி வந்துட்டேன். நேற்று அந்த பையன் இல்லைன்னு சொன்னது உண்மையா இருக்காதுன்னு பட்டுது.
எதை வச்சு சொல்றீங்க?
உங்க அண்ணன் அவன் சட்டையை பிடிச்சி மிரட்டி இருக்காம்மா.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்க அண்ணனே சொன்னான். நீ ஏன் யோசிச்சு பாரு, வேலை செய்யற இடத்துக்கு போய் இப்படி ரவுடித்தனம் பண்ணா யாருக்கு தான் கோபம் வராது.
அது சரி,
இன்னைக்கு காலையில நான் சிதம்பரம் வீட்டுக்கு போயிருந்தேன்.
நீங்க எதுக்கு அங்கெல்லாம் போனீங்க?
அதான் சொன்னேனம்மா, நேற்று அவன் பேசினது கோபத்துல பேசினதா எனக்கு பட்டுதுன்னு.
இப்ப என்ன சொல்றாரு?
முதல்ல தாட் போட்டுன்னு குதிச்சான். வற்புறுத்தி கேட்டதுக்கு அப்புறம் ஒத்துக்கிட்டான்.
ஓஹோ,
அவங்க அப்பா அம்மா கிட்ட கூட பேசினேன்.
மூஞ்சி லட்சம் மாதிரி ஒரு இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க எதுக்கு பாப்பா இதெல்லாம் பண்ணீங்க?
நாங்க சம்மதிக்கலைன்னா வீட்டை விட்டு போய் அவனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்ற அளவுக்கு உன் மனசுல இருக்குல்ல, அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் எப்படிம்மா சும்மா இருக்க முடியும்?
அவங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்க?
அவங்க ரொம்ப நல்ல மாதிரிமா, பையனுக்கு பிடிச்சிருந்தா அவங்களுக்கு ஆட்சேபணம் இல்லையா?
எதுக்கு?
என்னம்மா எதுக்குங்கிற, கல்யாணத்துக்கு நாளைக்கே சம்பிரதாயமா வந்து பொண்ணு பார்க்கலாமான்னு கேக்குறாங்க.
நாளைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுருமா. நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாது, சூட்டோட சூடா முடிச்சுடணும். சரி வாமா, வெளியே போய் ஏதாவது சாப்பிட்டு வரலாம்.
இல்லப்பா, நான் இங்க சாப்பிட்டுக்கிறேன், நீங்க கிளம்புங்க. என்னப்பா?
நிதானத்தை எங்களை தூக்கி எறிஞ்சு பேசிட்ட.
சரிப்பா, அண்ணன் மேல இருக்கிற கோவத்துல அவங்கள கத்திட்டேன்.
ஏண்டா, சின்ன வயசுல இருந்து இது வரைக்கும் நீ ஆசைப்பட்ட எதையாவது நான் இல்லைன்னு சொல்லியிருக்கேனா?
ஹலோ.
நான் விஜி பேசுறேன்.
Hi Vijay, I got some good news.
என்ன?
நம்ம கல்யாணம் ஃபைனலைஸ் ஆயிடுச்சுப்பா.
அப்படியா?
ஆமா, நாளைக்கு நாங்கெல்லாம் உன்னை பொண்ணு பார்க்க வரோம்.
That's nice.
நானே உனக்கு ஃபோன் பண்ணலான் இருந்தேன், அதுக்குள்ள நீ பண்ணிட்ட.
நாளைக்கு கண்டிப்பா வரீங்கல்ல?
என்ன கேள்வி, கண்டிப்பா வருவோம்ப்பா.
அதுக்கு முன்ன உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன விஷயம்?
இல்ல போன்ல வேண்டாம்.
அப்ப நம்ம நேர்ல சந்திக்கலாம்.
எத்தனை மணிக்கு?
நீயே சொல்ல.
ஒரு 3 மணி.
டன், பாய்.
பாய். சோ லவ் பண்ணது, லெட்டர் போட்டது எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டீங்க போல இருக்கு.
ஆமா, நாளைக்கே பொண்ணு பார்க்க வரலாம்னு இருக்கும்.
ஆ, அப்பா சொன்னாரு. நேத்து தான் எனக்கும் உங்களுக்கும் இடையில ஒண்ணுமே இல்லைன்னு சத்தியம் பண்ணீங்க.
ஆத்து உங்க அண்ணன் மேல உள்ள கோவம்ப்பா, அவன் திமிர அடக்கணும்னு பட்டது, அதான் அப்படி சொன்னேன்.
சோ என் அண்ணன் திமிரு அடக்கிறதுக்கு என்ன பலி கொடுத்துருக்கீங்க?
அது அவன் நான் வேலை செய்யற இடத்துல வந்து எப்படி நடந்துக்கிட்டான் தெரியுமா?
எப்படி நடந்துக்கிட்டான்?
பொறுக்கி மாதிரி நடந்துக்கிட்டான். சட்டையெல்லாம் பிடிச்சு அடிக்க வந்துட்டான்பா.
அப்போ நாளைக்கு நம்ம புருஷன் பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் உங்களை யாராவது அடிக்க வந்தா நீங்க என்னை விட்டுட்டு ஓடி போயிடுவீங்க, அப்படித்தானே?
அது எப்படி?
இல்ல எனக்கு புரியல. என் வீட்டாளுங்க முன்னாடியே என்னை தூக்கி போட மனுஷன் நீங்க.
என்ன சொல்ற
மிஸ்டர் சிதம்பரம், நான் உங்களை என் நெஞ்சுக்குள்ள வச்சு லவ் பண்ணேன். வேண்டி வந்தா எங்க அப்பா அம்மாவை கூட தூக்கி போட்டுட்டு வெளியே வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணேன். இப்பதான் புரியுது, எனக்கு இருக்கிற துணிச்சல்ல 100ல ஒரு பங்கு கூட உங்களுக்கு இல்லை.
சிபிஜி?
ஒரு நிமிஷம், நான் முடிக்கல.
எனக்கு வேண்டியது என்ன மரியாதையோட பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆம்பளை, அது நீ இல்ல.
என்ன சொல்ல வர
நாளைக்கு பொண்ணு பார்க்க வர அது இதுன்னு சொல்லிட்டு என் வீட்டு பக்கம் வந்த மரியாதை கெட்டு போயிடும். Okay,
Vijay?
get lost.